வணக்கம். அடிக்கடி பசி ஏற்படுறத கட்டுப்படுத்துற யோகாக்கள் நிறைய இருக்கு, வாங்க பார்க்கலாம். உணவுகளின் மீது தீவிர நாட்டம் ஏற்படும் போது மனதுக்கு பிடிச்ச பல வகையான உணவுகளை அளவு பார்க்காம சாப்பிட்றோம். ஆனா நம்ம அளவோடு சாப்பிடல அப்படின்னா நம்ம அன்றாட உணவு பழக்கத்தை பாதிச்சு பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். துரதிருஷ்டவசமா சுய கட்ப சுய கட்டுப்பாடோ ஒழுக்கமும் சுலபம் இல்லை. அதுவும் உணவு விஷயங்கள்ல மிகவும் அதில் கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா உணவுகளின் மீது இப்படி பைத்தியமா இருக்கிறத தவிர்க்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. ஆமாங்க, அது என்ன வழின்னு பார்த்தோம்னா யோகா. யோகாவுல பசிக்கு அடங்கும் இந்த தடையால கிடைக்கிற நன்மைகள் வந்து யோகாவை சீரான முறையில செய்யறவங்களுக்கு நல்லா தெரியும். யோகாவை சீரான முறையில செய்யறவங்களுக்கு கட்டுக்கோப்பான உடல் அமைப்பும் அமைதியான மனது, உடலின் மீது அளவுக்கு அதிகமான திருப்தியை மட்டுமல்லாம ஒருவித சுய ஒழுக்கமும் ஏற்படும். அதனால பசியை கட்டுப்படுத்துற யோகா ஒரு சிறந்த வழியா பார்க்கப்படுது. பசியை அடக்க யோகாவோட எளிய ஆசனங்கள், பலவிதமான மூச்சு பயிற்சிகளும் ஆசனங்களும் தியானங்களோட கலவையை தான் நம்ம யோகா அப்படிங்கிறோம். உங்களோட உடல்ல இருக்கிற தேவை எதையும் சாத்தானும் சீஸ் கேக்கை நீங்களே சாப்பிடலாமா வேணாமா அப்படின்னு பெரிய வாக்குவாதத்துல ஈடுபட்டு இருக்கும் போது இருவரோட பேச்சையும் கேட்காதீங்க. மாறா அவங்களோட விரட்டி அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. அதுக்கப்புறம் எளிய யோச யோகாசனங்களை செஞ்சிடுங்க. நின்று கொண்டு முன் பக்கமா குனிகிறது. சுவத்துல இருந்து ஒரு அடி தள்ளி எழுந்து நின்று காலை விரிச்சுக்கோங்க. ரெண்டு கால்களுக்கு இருக்கிற இடைவெளியில உங்களோட இடை அகலத்துக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களை பின்புறத்தை அப்படியே சுவற்றின் மீது சாய்ச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் மெதுவா முட்டிய வளைங்க. உங்களோட மேல் உடலை முன்பக்கமா மடக்குங்க. அதனால உங்களோட வயிறும் நெஞ்சும் உங்களோட தொடை மீது வளையணும். கொஞ்ச நேரம் அது அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நேரம் முறையா மூச்சு விடுங்க. உதாரணத்துக்கு மூச்சை வந்து வெளியே விடும்போது ஆறு முறை வந்து மூச்சு பயிற்சியில ஈடுபடணும். அதுக்கப்புறம் மெதுவா நிமிர்ந்து அதோட உங்க பின்புறத்தை மெதுவா சுவற்றின் மீது சாய்க்கணும். கண்களை மூடிக்கிட்டு கொஞ்ச தூரம் மூச்சு பயிற்சியில ஈடுபட்டு உங்களை அசோ அசுவாசப்படுத்திக்கோங்க. உங்களோட உடல் ஆற்றலை பொறுத்து இது மூணு டு நாலு முறை செஞ்சிடுங்க.
குழந்தைகளோட ஆசனம். தரையில முட்டி போட்டு இடுப்பை குதிங்காலின் மீது வையுங்க. முட்டி இடுப்பு அகலத்தை விரிவுபடுத்துங்க. அடுத்தது ஆழமா மூச்சு இழுத்து அதுக்கப்புறம் மூச்சு வெளியேற்றுங்க. அதுக்கப்புறம் மெது மெதுவா உங்களோட நெஞ்சை முன்பக்கமா வளைங்க. முழுவதுமா வளைஞ்ச வாட்டி அதுக்கப்புறம் வயிற்றையும் நெஞ்சையும் தொடை மேல படுற மாதிரி செய்யணும். உங்களோட உடல் ஒத்துழைத்தா நெற்றியும் தரை மீது படுத்துமாறு வளைச்சிடலாம். இந்த மாதிரி நிலையை அடைஞ்ச வாட்டி உங்களோட கைகளை தரை மீது வச்சிடுங்க. உங்களோட உள்ளங்கை தரையில பார்த்த மாதிரி கைகளை முன்பக்கமா நீட்டிக்கலாம், அல்லது உள்ளங்கையை சுவரை பார்த்த மாதிரி உங்களோட கைகளை பின்பக்கமா கட்டிக்கலாம். உங்களுடைய உடல் வந்து எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குதோ அத்த அத்தனை மணி நேரத்துக்கும் மேற்கூறிய ஆசனங்களை செஞ்சிடுங்க. அதிலும் இந்த ஆசனங்கள் வந்து மூணு டு நாலு முறை செஞ்சிடணும். அடுத்த முறை உணவுகளின் மீது தீவிரமான நாட்டம் ஏற்படும் போது உங்களோட மனதை கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும். உடல்ல இருக்கிற ஆற்றலை கொஞ்சம் எரிச்சிடணும். இந்த ரெண்டு ஆசனங்களையும் சீரான முறையில செஞ்சு சுய கட்டுப்பாடும் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கணும். இதனால உணவுகளின் மீது உங்களுக்கு இருக்கிற தீவிரமான ஆர்வம் குறைஞ்சி அளவாக சாப்பிடும்போது உடலை கட்டமைப்புடன் வச்சிருக்கலாம். நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.